வணக்கம். என் பேர் அப்புன்ராஜ். நான் திருவள்ளூர் பகுதியில் கராத்தே மாஸ்டராக இருக்கேன். என்னுடைய கிளாஸினுடைய பேர் வந்து ஜப்பான் சுட்டாராய் கராத்தே பயிற்சி பள்ளி. என்னுடைய தலைமை இந்தியன் தலைவர் KC Ramesh அவருடைய தலைமையின் கீழே அங்கே இருக்கோம். இப்போது நான் வந்து இங்கே மாநில கராத்தே டெக்னிக்கல் டைரக்டராக இங்கே இருக்கேன். திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் டெக்னிக்கல் ஜாயின்ட் செக்ரட்டரியாக நான் இருக்கேன். இது வரைக்கும் ஒரு 49 சாம்பியன்ஷிப் பண்ணியிருக்கோம். ஓப்பன் ஏஷியன் கராத்தே டோர்னமெண்ட்டில் ஏஷியன் சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்கேன். 5th Don black belt நான், காய் டபுள் டான் வாங்கியிருக்கேன். இவ என்னுடைய மாணவி, பேர் அரிணி, கேபி அரிணி. இவ பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து என்கிட்ட பயிற்சி பெறான். இது வரைக்கும் ஒரு 30 சாம்பியன்ஷிப் கிட்ட பண்ணியிருக்காங்க. நிறைய நேஷ்னல்ஸ், ஓப்பன் நேஷ்னல்ஸ் பண்ணியிருக்காங்க. இவ பண்ண ஈவெண்ட்டில் எதுவுமே வந்து தோத்துட்டு வந்ததே கிடையாது. அந்த மாதிரி ஒரு பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட். இந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னு சொன்னால் இந்த கராத்தேல வந்து அவ்வளோ ஒரு ஈடுபாடோடு இருந்த ஒரு மாணவி. இவங்களாம் என்னுடைய பசங்கன்னு சொல்கிறதுல வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இப்போ ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபஸ்ட்டு தான் இவ. இப்போ வந்து +1 படிக்கிறா. +1 இவ தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து என்கிட்ட பண்ணுறா. இப்போ +1 படிக்கிறா. இப்போ டபுள் டான் பிளாக் பெல்ட் வாங்கியிருக்காங்க. தனியாக கிளாஸ், இவங்களுக்குன்னு தனியாக கிளாஸ் பண்ணியிருக்காங்க. கிளாஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆனாலும் ஒரு கிளாஸ் கூட மிஸ் பண்ணது கிடையாது. என்னுடைய கராத்தே இதில் வந்து இவளை குறித்து நான் சொல்லணும்னு சொன்னாக்கா நிறைய சொல்லலாம். ஒரு கிளாஸ் கூட மிஸ் பண்ணாத வந்து ஸ்கூல்லையும் சாதனை படிச்சிருக்கா.
One number one punch.
வணக்கம். கராத்தே சார்பாக வந்து இப்போ பேச வந்திருக்கேன் நான். இவ என் பொண்ணு ஹரிணி. இவ வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து கராத்தே கிளாஸ் சேர்த்துருக்கோம். வந்து ஏன் கராத்தே கிளாஸ் ஃபஸ்ட்டு நாங்கள் சேர்த்தோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஃபேட்டாக இருந்தா. சரி கராத்தே கிளாஸ் சேர்த்தா வந்து இது கேர்ளுன்றனால கொஞ்சம் ஸ்லிம் ஆகட்டும் அப்படின்றதுக்காக தான் எல்லோரும் கிண்டல் பண்ணுறாங்கன்னு எடுத்து வந்து சேர்த்தோம். அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ரொம்ப ஸ்லிம் ஆகிட்டா, ஃபிட் ஆகிட்டா, ரொம்ப பயப்படுவா, பயன்றதெல்லாம் கிடையாது. ஆனால் பார்த்தா தெரியாது, ரொம்ப சைலண்ட்டு. ஆனால் கராத்தே கற்றுனா எல்லாரும் அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கராத்தே கற்றுனவங்க இது வரைக்கும் அடித்து நான் பார்த்தது கிடையாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போது எல்லாரும் கராத்தே கிளாஸ் எடுப்பாங்க. ஆனால் மெயினாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அப்புன் மாஸ்டர் பார்த்தீங்கன்னா எல்லாரையோட தனியாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரையும் வந்து என்கரேஜ் பண்ணுவார். இப்போ யாராவது ஒருத்தர், நீ என்ன இப்படி பண்ணவே இல்லை, பண்ணலையா அவ்வளோதான் போ அப்படின்ற இதெல்லாம் கிடையாது. இது உனக்கு வரலையா, இது அது யாருக்கு என்ன வரலையோ, எது மைனஸோ அதை ப்ளஸ் ஆக்குவார். அதுதான் அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்க பசங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நிறைய சாம்பியன்ஷிப் பண்ணியிருக்கிறாங்க. முக்கியமாக சொல்லணும் பார்த்தீங்கன்னா, இந்த வயசு அந்த வயசுன்னு கிடையாது, எந்த வயசு பசங்களாக இருந்தாலும் எல்லாரும் சாம்பியன்ஷிப் பண்ணியிருக்காங்க. அவரோட கோச்சிங்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தானே இவங்க வந்து இது என்னோட ஸ்டூடெண்ட் இல்லாமல் எல்லாரும் வந்து என்னோட பசங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து அவர் வந்து கோச் பண்ணுவார்.
பெண்கள் வந்து சாதிக்க முடியாதுன்ற ஒரு இதுக்கு வந்து இவ தான் எடுத்துக்காட்டு. என்னுடைய பெரிய ஆசை என்னன்னு சொன்னாக்கா, உலகக்கோப்பைக்கு போகணுன்றது தான் என்னுடைய பெரிய கனவு. நான் பண்ண காலத்துல வந்து என்னால் அந்த இது பண்ண முடியல, அச்சீவ்மெண்ட் பண்ண முடியல. என்னுடைய மாணவர்களையாவது கண்டிப்பா இந்த உலகக்கோப்பை போட்டியில கலந்துக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருக்கேன். அதுல நான் உருவாக்கின்னு இருக்கிற முதல் ஸ்டூடெண்ட்டுங்க ஹரிணி, மதன்குமார், சத்தியமூர்த்தி, முத்தமிழ், இவங்கெல்லாம் வந்து உலக போட்டிக்குன்ட்டே உருவாக்கக்கூடிய முதல் ஸ்டூடெண்ட் இவங்க. இவங்களை குறித்து நிறைய சொல்லலாம். இவங்க டெல்லியில வந்து இன்டர்நேஷ்னல் ஓப்பன் இன்விடேஷன் டோர்னமெண்ட்ல ஓப்பன் இன்டர்நேஷ்னல் இதுல வந்து கோல்டு மெடல் பண்ணியிருக்கான். இவரும் குறைஞ்சது ஈவெண்ட் டோர்னமெண்ட்ல எல்லாத்துலயும் ஒரு 20 டோர்னமெண்ட் வின் பண்ணியிருக்கான். ரொம்ப திறமையா பண்ணக்கூடிய மாணவர்கள். சத்தியமூர்த்தி இவரும் டபுள் டான் பிளாக் பெல்ட் வாங்கியிருக்காங்க. இன்ன வரைக்கும் கராத்தேக்குன்ட்டு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. கராத்தேன்னா அந்த ஒரு ஆனரபிளான ஒரு விஷயம் இருக்கு. அந்த ஆனரபிளான விஷயம் இது வரைக்கும் என் மாணவர்கள் யாருமே வந்து அதை மிஸ் பண்ணதே கிடையாது. கராத்தே அது வந்து உணர்வா பண்ணணும். இது சும்மா ஏதோ பண்றோம் அப்படின்னு இல்லாம அது வந்து உணர்வா பண்ணக்கூடிய விஷயம். அந்த உணர்வா பண்ணக்கூடிய விஷயத்த என்னுடைய மாணவர்கள் அதை சரியா இது வரைக்கும் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த கராத்தே கலையை வந்து இன்ன வரைக்கும் இந்த பண மோட்டிவ்ல நாங்க பண்ணதே கிடையாது. பண மோட்டிவ் வந்து நான் இம்பார்ட்டன்ட் பண்ணதே கிடையாது. பணம்ன்றதே எங்களுக்கு ரெண்டாவது பட்சம் தான். இந்த கலையை வந்து எப்படியாவது என்னுடைய மாணவர்களை ஒரு நல்ல பொசிஷன் இந்த உலக கோப்பையில காலை வச்சு ஆகணும் அப்படின்ற ஒரு வெறியில பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு வந்து இந்த இவர்கள் முதல் ஸ்டூடெண்டா இருக்காங்க சத்தியமூர்த்தி, அடுத்தது முத்தமிழ். இவங்க கடந்த ஸ்டேட் டோர்னமெண்ட்ல வந்து இவங்க சில்வர் மெடல் வின் பண்ணியிருக்காங்க. கோல்டு மெடல் வின் பண்ணியிருந்தாக்கா இவங்க உலகக்கோப்பை போயிருக்கலாம். இவங்க 3 பேருமே அதே கிடையாது. இவங்க வந்து கேம்ஸ், ஸ்கூல் கேம்ஸ்ல வந்து கோல்டு மெடல் பண்ணியிருக்காங்க. ஸ்கூல் கேம்ஸ்ல கோல்டு மெடல் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து அடுத்தது மதன்குமார் அவரு இப்போ ரீசெண்டாக ஃபர்ஸ்ட் டான் பிளாக் பெல்ட் வாங்கியிருக்காங்க. இப்போ பிளாக் பெல்ட் கேட்டகரியில் இவங்க இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற என்னுடைய ஸ்டூடெண்ட் பேர் வந்து ஜெஷ்வந்த். இப்போ நடந்த ஸ்டேட் டோர்னமெண்ட்ல கோல்டு மெடல் பண்ணியிருக்காரு. இப்போ அடுத்தது உலக கோப்பை போட்டிக்கு போக போறாங்க. இவரை ட்ரெயின் பண்ணது வந்து என்னுடைய மாணவி, இவருடைய ஸ்டூடெண்ட் தான் இவரு. நான் வந்து ஸ்பெஷல் ட்ரெயின் மட்டும் தான் பண்ணுவேன். இவர் முழுக்க முழுக்க உருவாக்குனது என்னுடைய மாணவி. இந்த பெருமை இவரை தான் சேரும்.
வணக்கம். இவங்க தனிஷ்கா, இவங்களோட பேரண்ட் நான். கடந்த 3 வருஷமாக அவங்க வந்துட்டு கராத்தே கற்றுக்கிட்டு இருக்காங்க. அப்புன்னு சார் கைடன்ஸில் ஹரணி மாஸ்டர் கிட்ட கற்றுட்டு இருக்காங்க. இந்த 3 வருஷமும் இவங்க நிறைய போட்டிகளில் வந்துட்டு போயிருக்காங்க. போட்டிகளை வின் பண்ணவும் செஞ்சுருக்காங்க. அது first prize, second prize, third prize எதுவாக இருந்தாலும் நம்ம பசங்க போனால் வின் பண்ணிட்டு வருவாங்க அப்படிங்கிற கான்ஃபிடென்ஸோடு போவாங்க. மோர் தேன் that, அதை எல்லாத்தையும் தாண்டி அவங்களோட மோட்டிவேஷன் வந்துட்டு ஹை லெவலில் இருக்கும். எப்போவுமே லூஸராக இருந்தாலுமே சார் அடுத்த தடவை விடாமல் அடுத்த தடவை போயிட்டு வாங்க, அடுத்த தடவை முயற்சி பண்ணி நீங்கள் வின் பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான் கொடுப்பாரு. அது இது வரைக்கும் பசங்களாம் திட்டினதே கிடையாது. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஒரு ஆசாரோடைய வேலை வந்துட்டு பசங்களை எந்த அளவுக்கு உயர்த்தி விடுறாங்கன்றதுல தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் சாரோட கைடன்ஸில் இருக்கக்கூடிய அத்தனை பிள்ளைங்களும் பெஸ்ட்டாக தான் வந்திருக்காங்க, நல்லா உயர்ந்து வந்திருக்காங்க. அவங்களோட பாசிட்டிவிட்டி எல்லாம் எனர்ஜி லெவல் ஹையராக இருக்குது. இன்னொன்று அவங்க கான்ஃபிடன்ஸ் லெவலும் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு சார் ரொம்ப மோட்டிவேட் பண்ணியிருக்காரு.
இந்த கராத்தே வந்து பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதோடு அவங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அதிகமாக வரும். அதோடு வந்து பசங்க வந்து எந்த இடத்துலையும் போனாலும் எந்த ப்ராப்ளம் வந்தாலும் தைரியமாக ஃபேஸ் பண்ணுறதுக்கு அவங்களால முடியும் அப்படின்றதுக்காக இது கராத்தே வந்து எல்லாருமே வந்து மேக்ஸிமம் கேர்ள்ஸ் வந்து நிறைய இது பண்ணுறாங்க. அந்த கேர்ள்ஸ்க்கு வந்து கராத்தே சொல்லிக் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். அவங்க ஃப்யூச்சரில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? தனியாக வந்து குழந்தைங்க வெளியே போயிட்டு வரும்போது இந்த மாதிரி கலை, இந்த மாதிரி தற்காப்பு இதெல்லாம் கற்றுக்கிறதுனால அவங்க வந்து அவங்க ஃப்யூச்சர் வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்கும்.
என் பேர் பத்மாவதி, என் பொண்ணு பேர் கலைவாணி. கராத்தே கற்றுக்கிறது நல்ல விஷயம். எதிர்காலத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கராத்தேனால பசங்க வந்து வாழ்க்கை கெட்டு போயிடும்னு சொல்ல முடியாது. யாரெல்லாம் அடிச்சுப்பாங்க அடிச்சுப்பாங்க, அதெல்லாம் கராத்தே கிளாஸ் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் வீட்டில் டிவி பார்க்க வைக்கிறத விட இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலரை சேர்த்திங்கன்னா அவங்க மைண்டு வேறு எதுலேயும் டீவியேட் ஆகாது. அவங்க கராத்தே பண்ணுவாங்க, next they will come and do the studying work. அதனால் வந்து எந்த ஒரு இதுலேயும் அவங்க மைண்ட் டைவர்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் கராத்தே ஜாயின் பண்ணலாம். அவங்களுக்கு ஒரு தற்காப்பாகவும் இருக்கும். எங்கே வேணாலும் நீங்கள் பயப்படாமல் பசங்களை அனுப்பிச்சி வைக்கலாம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில்.
நல்ல இதுவாக இருக்குது. கராத்தே நல்ல தற்காப்பு கலை, நல்ல குழந்தைங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் நல்ல இதுவாக இருக்கும். அவங்களோட வாழ்க்கை நல்லாயிருக்கும். சாரும் நல்லா கோச்சிங் நல்லா, சாரோட கோச்சிங் நல்லா இருக்குது.
வணக்கம் சார். என் பையன் 5th standard படிக்கிறான். கராத்தே கிளாஸு தற்காப்பு கலைன்றதில்ல, அவங்க கூட பிறந்த அக்கா ஒருத்தி இருக்கா. அவன் சேஃப்டிக்காக தான் முதல்ல நான் சேர்த்தேன். இப்போ நாடு இருக்கிற நிலமையில பொம்பளை பசங்களை எவ்வளோ பாதுகாப்புன்றது கஷ்டமாக இருக்குது. அதனால் இவன் நான் தங்கச்சி இல்லைன்னா அக்கா இல்லைன்னா மற்றவங்களுக்கு எதனா நடந்தால் அதை அவங்க தடுக்கணுன்ற ஒரு ஆசையில் எனக்கு அதில் ரொம்ப ஆர்வமாக இருக்குது.
మా కొడుకు ఇక్కడ ఎస్తర్ స్కూల్లో చదువుతున్నారు. కరాటే అందరికీ మంచిది, హెల్త్కి మంచిది. ఇంకా చాలామంది జాయిన్ అవ్వాలని కోరుకుంటున్నాను.
ஜஸ்வந்த் அவங்க அம்மா பேசுகிறேன். எங்கள் பையன் கராத்தே கிளாஸ் வந்தோடனே நல்லா கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கிறான், படிப்பில் நல்லா இருக்கிறான், பரவாயில்ல நல்லா பண்ணுறான், எனர்ஜியாக இருக்கிறான். அவங்க கோச்சிங் வந்து அர்னி மாஸ்டர், அவங்க மெயின் சார் வந்து அப்புன்ராஜ் சாருக்கு thanks சொல்லிக்கிறேன்.
வணக்கம், என் பேர் அப்புன்ராஜ். நான் திருவள்ளூர் பகுதியில் அரண்வாயல் குப்பம் என்ற கிராமத்தில் பிறந்து வளர்ந்தேன். என்னுடைய கராத்தே பயணம் வந்து நான் 8th standard படிக்கும்போது என்னுடைய கராத்தே பயணத்தை நான் தொடங்கினேன். எனக்கு இந்த கராத்தேயில் வந்து ஒரு நிறைய ஈடுபாடு இருக்குது. நான் கராத்தே கற்றுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து திரைப்படங்களை பார்த்து தனிமையில் வந்து சண்டை செஞ்சுருக்கேன். என்னை பார்த்தவங்களாம் என்ன சொல்லுவாங்க, என்ன இவன் பைத்தியக்காரன் மாதிரி செஞ்சிட்ருக்கானே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனாலும் நான் அதை பொருட்படுத்தாமல் என்னுடைய முழு ஃபோக்கஸ் வந்து இந்த கராத்தேலே தான் இருந்துச்சு. ஆனால் அதை கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு இல்லாமல் இருந்தது. என்னுடைய தகப்பனார் வந்து ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸர். அவர் எங்களுக்கு கராத்தே கற்றுக்கிற அளவுக்கு வசதி வாய்ப்புகள் கம்மி. ஆனாலும் கூட என் மனசில் இருந்தது வந்து நான் அந்த கராத்தேயை வந்து நான் கற்றுக்கணும் அப்படின்றதுல வந்து நான் முழு குறிக்கோளோடு இருந்தேன்.
இந்த மாதிரி நான் தனிமையில் நான் செஞ்சுட்டு இருக்கிறத பார்த்து என் நண்பர்கள் வந்து அவங்க கராத்தே பண்ணவங்க, என்னுடைய பள்ளி நண்பர்கள், அவங்க என்னை பார்த்து கேட்டாங்க, நீங்கள் கராத்தே பண்ணுறியா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், இல்லை நான் கராத்தேலாம் பண்ணல அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, இல்லை கராத்தே செஞ்சனால மாத்திரம்தான் இந்த மாதிரியான மூமெண்ட்ஸ்லாம் செய்ய முடியும், நீ போய் சொல்கிற அப்படின்னு சொல்லி என்னுடைய நண்பர்கள் என்கிட்ட சொன்னாங்க. கண்டிப்பாக சொன்னேன், கண்டிப்பாக நான் கராத்தே பண்ணல, நான் திரைப்படங்களை பார்த்து செஞ்ச மூமெண்ட் தான் இது அப்படின்னு சொன்னேன். அப்போது என்னுடைய நண்பர்கள் தான் வந்து எனக்கு ஆலோசனை கொடுத்து கராத்தே பள்ளியில் சேர்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. நான் முதல் தடவையாக மனோர் கராத்தே கிளாஸில் நான் சேர்ந்தேன். அங்கே கராத்தே மாஸ்டராக கனகராய் சென்சாய் இருந்தாங்க. அவர் தான் வந்து எனக்கு முதல் குருவாக இருந்தார். இங்கேருந்து நான் அந்த கராத்தே கற்றுக்க போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு இருக்கிற வாய்ப்புகள் கிடையாது. அன்னைக்கு அந்த காலகட்டத்தில் வந்து நான் என்னுடைய கிராமத்திலிருந்து 4 கிலோமீட்டர் வந்து நான் சைக்கிளில் போவேன். சைக்கிள்லேருந்து ட்ரெயின் பிடிச்சி ட்ரெயின் இங்கிருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த அங்கே போயிட்டு அங்கேருந்து 1 கிலோமீட்டர் நடந்து போவேன். ஸோ இந்த மாதிரி வந்து கடுமையான ஒரு இதில் தான் வந்து நான் கராத்தே என்னுடைய பயணத்தை தொடங்கினேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கேபி ஹரிணி. நான் கராத்தே தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து பண்ணின்னு இருக்கேன். தேர்ட் ஸ்டாண்டர்டில் அங்கே நான் கராத்தே கிளாஸில் சேரும் போது இருக்கிறதுலே ரொம்ப குண்டாக இருப்பேன் நான் தான். என் கிளாஸில் இருக்கிற பசங்கள்லேயே நான் தான் குண்டாக இருப்பேன். ஆனால் நான் கராத்தே கிளாஸ் சேர்ந்ததுக்கு அப்புறமா தான் எங்கள் மாஸ்டர் எம் அப்புன்ராஜ் அவர் கொடுத்த ட்ரைனிங்னால தான் நான் இன்னைக்கு ஸ்லிம்மாக இவ்வளோ அழகாக இருக்கேன் நான். அப்படி இல்லாட்டி இதுக்கு முன்னாடி இருந்தவங்க இப்போ என்னை பார்த்தாங்கன்னா நானா இதுன்ற மாதிரி அடையாளமே தெரியாது. அதே மாதிரி சின்ன வயசுல எனக்கு கிக்கே அடிக்க தெரியாது. சின்ன தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது கராத்தே கிளாஸில் காலை தூக்கி கிக் அடிக்கவே முடியாது. ஏன்னா நான் அவ்வளோ குண்டா இருந்தேன். ஆனால் உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எனர்ஜி கொடுத்து பூஸ்ட் பண்ணி என்னை இன்னைக்கு இவ்வளோ சாம்பியன் பண்ண வச்சிருக்கிறதுக்கு ஒரே காரணம் எங்கள் மாஸ்டர் சென்சாய் எம் அப்புன்ராஜ் தான்.
என் பேர் மதன்குமார். நான் இந்த கராத்தே பயிற்சி வந்து ஒரு 10 வருட காலமாக பண்ணிகிட்ருக்கேன். நான் ஃபிஃப்த்து படிக்கும் போது தான் என் கரியர் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே எங்கள் சென்சாய் கிட்ட தான் நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் வந்து இந்த கராத்தே கலையை மாற்றி மாற்றி பண்ணுறாங்க. எப்படி ஒரு வருஷம் இந்த மாஸ்டர்கிட்ட பயிற்சி பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் வேறு அது மாதிரி பண்ணாமல் எங்கள் சென்சாய் வந்து மற்றவங்க மாதிரி இல்லாமல் சம் ஸ்பெஷல், அவங்களும் ஸ்பெஷலாக இருப்பாங்க. எங்களையும் அதே மாதிரி ஸ்பெஷலாக ஆக்குனாங்க. இந்த சாம்பியன்ஷிப் நான் வந்து என் லைஃப் டைம் அவார்டாக நினச்சி கூட பார்க்கல. இனிமேலும் இது மாதிரி நிறைய அவார்டு வாங்குவேன்.
பேர் கே முத்தமிழ். நான் வந்து திருவள்ளூர்லேருந்து கிளாஸ் கற்றுருக்கேன்.
நான் வந்து எப்படின்னா தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து இந்த கராத்தே கலையை கற்றுன்னு வரேன். கிட்டத்தட்ட 10 வருஷமாக இந்த கராத்தே கிளாஸில் வந்து நான் பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கேன். எங்கள் மாஸ்டர் பேர் வந்து அப்புன் ராஜ். நான் வந்து எல்லார் வீட்லேயும் கேட்பாங்க, எங்கள் சொந்தக்காரங்களாம் கூட கேட்பாங்க, ஏன்டா கராத்தே கிளாஸ்லாம் போகிற, வேஸ்ட்டு தானே, ஏன் இது மாதிரி போகிற, சாதாரண வேறு ஏதாவது கிளாஸ் போகலாம்ல, படிப்புக்கு அது யூஸ் ஆகும் அப்படின்வாங்க. ஆனால் நான் வந்து அதெல்லாம் வேணாம், எனக்கு கராத்தே கிளாஸ் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக நான் இந்த மாதிரி போகிறேன்னா, இப்போ நம்ம வெளியே எங்கேயாவது போகிறோன்னா நம்மளுக்கு தற்காப்பு தான் முதல்ல முக்கியம். அதை வந்து இந்த கராத்தே கிளாஸில் தான் நம்ம இது பண்ண முடியும், பயிற்சி எடுத்துக்கொள்ள முடியும். அதேமாதிரி வந்து எங்கள் மாஸ்டருக்கு தான் நான் thanks சொல்லணும்.
என் பேர் வந்து ஆர் சத்தியமூர்த்தி. நான் ஸ்போர்ட்ஸில் வந்து கராத்தே ஸ்போர்ட்ஸில் இருக்கிறேன். நான் ஒரு ஸ்டேட் சாம்பியன் ஒன்று. முக்கியமாக எங்கள் thanks சொல்லி வந்து எங்கள் மாஸ்டர், நான் எங்கள் குருக்கு நான் thanks சொல்லிக்கிறேன்.
வணக்கம், என் பேர் எம் ஜெஸ்வந்த். நான் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து கராத்தே கற்றுன்னு இருக்கேன். நான் வந்து சாம்பியன் பண்ணதுக்கு வந்து 2 மாஸ்டரும் என்னை நல்லா ட்ரைனிங் பண்ணதுனால தான் நான் சாம்பியன், ஸ்டேட் சாம்பியனாக இருக்கேன். அப்புறம் ஃபஸ்ட்லேருந்து எனக்கு கராத்தேனா ரொம்ப பிடிக்கும். நான் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேயே ஃபஸ்ட்லேருந்து கராத்தே போயின்னு இருக்கேன். அதனால தான் எனக்கு ரொம்ப கராத்தே ரொம்ப பிடிக்கும். நான் இப்போ நேஷ்னல் டோர்னமெண்ட் போக போகிறேன். அதுலேயும் நான் கோல்டு அடிப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. Master thanks.
என் பேர் ஜெய தனிஷ்கா. நான் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து கராத்தே கற்றுட்ருக்கேன். எனக்கு இந்த சாம்பியன் ஆஃப் சாம்பியன் ப்ரைஸ் வாங்குறதுக்கு வந்து மாஸ்டர் எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணார். அதுக்கப்புறம் என்ன மாஸ்டர் முக்கியமாக வந்து கேவி ஹரிணி மாஸ்டர் அவங்களுக்கு வந்து ரொம்ப thanks சொல்லணும். அவங்க எங்களுக்கு daily யும் வந்து கராத்தே சொல்லி தருவாங்க.
இந்த கிளாஸில் வந்து என் சன் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. ஸோ இதில் வந்து இப்போது இவருடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகிருக்கு. ஸோ இந்த அப்பன் ராஜ் வந்து is master, is very good trainer of this class, is excellent training in our karate class, is a good trainer of this karate class sir. Thank you very much.
எங்கள் பையன் பேர் எம் ஜெஷ்வந்த். இப்போ வந்து ஸ்டேட் கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்காரு. இன்னும் நிறைய இந்த மாதிரி வின் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன்.
இவங்க ரெண்டு பேர் வந்து என்னுடைய ஸ்பெஷல் ஸ்டூடெண்ட்டு. இவங்களை குறித்து சொல்லணும்னு சொன்னால் அவங்க பேரண்ட் இன்னைக்கு வரல. ரொம்ப சொல்லணும், இவங்களை குறித்து நான் நிறைய பெருமைப்பட்டிருக்கேன். அந்த மாதிரியான மாணவன் கமல் கிஷோர், கிருஷ்ணகாந்த், இவங்க ரெண்டு பேர். இவங்க முதல்ல இந்த கிளாஸ்க்குள்ளே வரும்பொழுது இவங்களுடைய கண்டிஷனே வேறு மாதிரி இருந்தது. இன்றைக்கி வந்து இந்த கராத்தேனால, இந்த கராத்தே வந்து சரியாக செய்கிறதுனால சக மாணவர்கள் போல் இப்போ இன்றைக்கி இவங்க பண்ணிகிட்ருக்காங்க.
இவங்களை குறித்து தானே காரியத்தை வந்து அவங்க பேரண்ட்டே ஒரு நாள் சொல்லுவாங்க. அவ்வளோ அதிசயமான விஷயம்லாம் வந்து இவனுங்க செஞ்சுருக்கானுங்க. ஸோ அதை நான் சொல்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த எங்களுடைய கராத்தே பள்ளி வந்து திருவள்ளூர் மாவட்டம் மணவாள் நகர் என்ற பகுதி இது. மணவாள் நகர் பகுதியில் எஸ்தர் பிரைமரி ஸ்கூலில் வந்து நாங்கள் கிளாஸ் எடுக்கிறோம். இந்த இடத்த எங்களுக்கு ஒதுக்கி கொடுத்து இது பண்ண எங்களை எஸ்தர் மேம்க்கு நான் நன்றி சொல்கிறேன். இந்த பகுதி வந்து மணவாள் நகர் பகுதியில் main road, Tiruvallur to Poonamallee main ரோட்டில் அமைஞ்சிருக்கு. அதே டைமிங் வந்து செவ்வாய்க்கிழமை ஈவினிங் 4:30 to 6, சனிக்கிழமை ஈவினிங் 4:30 to 6. அதில் வந்து எங்களுடைய கராத்தே பள்ளி நடக்குது. அதே மாதிரி எங்களுடைய பிரான்ச் கிளாஸும் இருக்குது. நம்மளுடைய பி ஸ்கூல் திருவள்ளூரில் வந்து ஆயில் மில் என்ற பகுதியில் பி ஸ்கூல், அந்த பி ஸ்கூலில் எங்களுடைய பிரான்ச் கிளாஸ் இருக்குது. ஸ்பெஷலாக அங்கே வந்து பெண்களுக்கு சிறப்பு பயிற்சி அங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதில் வந்து இவ கிளாஸ் எடுக்கிறான். செவ்வாப்பேட்டை பகுதியில் அங்கே ஒரு விவேகானந்தா ஸ்கூலில் வந்து இன்னொரு பிரான்ச் கிளாஸ் இருக்குது. அது வந்து மதன்குமார் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. சென்னையில் ஒரு கிளாஸ் இருக்குது. சென்னையில் பருத்திப்பட்டு என்ற ஒரு பகுதியில் விஜயன் பிளாட்டினா என்ற ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் எங்களுடைய கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். இதில் வந்து இந்த கராத்தேயில் வந்து பாகுபாடின்றி இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து இவர் என்னுடைய சன், இவர் என்னுடைய மகள். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த கராத்தே அந்த கிரவுண்டுக்கு வெளியில் வந்து தான் இவங்க என்னுடைய பிள்ளைங்க. நான் இந்த கராத்தே இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த உள்ளே வந்த பிறகு இவங்களை நான் இது வரைக்கும் நான் இம்பார்ட்டன்ட் பண்ணதே கிடையாது, இம்பார்ட்டண்ட்டும் கிடையாது. மற்ற மாணவர் எப்படியோ அப்படி தான் இவங்களும் அப்படி தான் இன்ன வரைக்கும் ஒரு குருவாக இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கட்டுப்பாடோடு இந்த பள்ளியை நடத்திட்டு இருக்கோம்.
Welcome to Japan Shito Ryu Karate School, Tiruvallur.